மக்கள் ஓட்டு போடுறாங்க. நீங்க நல்லவனா உனக்கு ஓட்டு போடுவான், நான் நல்லவனா எனக்கு ஓட்டு போடுவான். அவங்க அமைதி.
பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடமும் அதே மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரே ஒரு உறுதி தரணும், ஒரே
நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் seeman அவர்களின் அன்பு தங்கை, நமது அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்திருக்காங்க. மக்களை புரிஞ்சுக்கங்க. முதல் முறை எல்லாம் நிக்கிறாங்க பாருங்க, துண்டு போட்டாக்கா அவங்க தான் வேட்பாளர் டாக்டர். ஒரே ஒரு 2 நிமிஷம் வேட்பாளர் எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க. உங்க நிக்கிறதுலயே பேசக்கூடிய வேட்பாளர் தங்கச்சி தான். அந்த புள்ள பேசுறது நீங்க கேட்டு பாருங்க. உங்க அப்பா தங்கச்சி பேசுற மாதிரியே உங்க பெத்த பிள்ளை பேசுற மாதிரியே இருக்கும். ஓட்டு உங்க ஓட்டு தான். நீங்க யாருக்கு வேணாலும் முடிவு கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். யாரும் யாருக்கும் போடக்கூடாது, போட்டுன்னு சொல்ல முடியாது. பாப்பா பேசுறதை கேட்டுட்டு நீங்க முடிவு பண்ணுங்க.
ஏங்க நீங்க வெளியே வந்தா கொடுங்க.
பாப்பா இங்க வாங்க, நம்ம பிள்ளைங்க இங்க வாங்க, நம்ம பிள்ளைங்க இங்க வாங்க.
வெளியே வெளியே.
ஐயா, நீங்க போய் உங்க வீடோட கிளம்புங்க. நான் மீட்டிங் போட்டிருக்கோம்.
தலைவா
தப்பு செய்யக்கூடாது.
விடுங்க விடுங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது, செய்யக்கூடாது.
ஏங்க இல்லைங்க, நாங்க இல்ல, நாங்க
உங்க வயசு என்ன? உங்க வயசு என்ன? உங்க வயசு என்ன? எத்தனை அரசியல் பார்த்துருப்பீங்க? அனுமதி பண்ணலாமா?
வயசை பத்தி என்ன என்னது, நாங்க மீட்டிங்காக கூப்பிட்டு வச்சிருக்கோம்.
அப்படி மக்களை கூட்டலாமா? அப்படி கிடையாது சார். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
நாங்க மீட்டிங் போட்டிருக்கோம். நாங்க மீட்டிங் பேசிட்டு இருக்கோம்.
மீட்டிங் அனுமதி காட்டுறா. பொய் பொய்யா பேசக்கூடாது.
தலைவரே,
பேசுங்க, பேசுங்க.
அங்க போய் கேளுங்க, வெளியில கேளுங்க. யார் வேணாம், அங்க இருந்து பாருங்க.
நான் இந்த மக்கள்கிட்ட பேசிட்டு போயிடுறேன். ரெண்டே ரெண்டு நிமிஷம் அமைதியா இருங்க. நான் எதுவுமே பண்ணல. நான் ஏன்னா இப்படி பண்றீங்க?
பேசிட்டு விடுங்க.
வீட்டுல உட்கார வச்சுதான் நாங்க வீடு வீடா போய் ஓட்டு கேட்டிருப்போம். நீங்க எல்லாரும் ரோட்ல உட்கார வச்சிருக்கீங்களே. என்னுடைய அம்மாவையும் சித்தி சித்தப்பாவையும் என் பெருமாட்ட பேசிட்டு போயிடுறேன். ஒரு 2 நிமிஷம் அமைதியா இருங்க.
பிள்ளைங்களுக்கு வந்து புதுமை பெண் திட்டத்தில் வந்து மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. பசங்களுக்கு வந்து தமிழ் புதல்வன் திட்டம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து மருத்துவ காப்பீடு திட்டத்தில் எல்லாம் கொடுக்குறாங்க.
அம்மா ஒரே ஒரு நிமிஷம் இந்த புள்ள பேசுறத கேளு. அத ஒரு பாட்டி கேக்குறாங்க பாரு. பாட்டி நீ மட்டுமாவது கேளு பாட்டி, நான் பேசுறத, உன் பேத்தி பேசுறத சரியா?
மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, எல்லா தகவல்
இத்தனை பேர்ல ஒரே ஒருத்தவங்க கேட்டா கூட எனக்கு போதும்.
ஒரு
அமைதியா இருங்கப்பா, அவங்களே அமைதியா இருந்தா நீங்க கொஞ்சம் கம்மன்றுங்க. அம்மா, இவங்க மிஞ்சி போனா என்ன சொல்லிருப்பாங்க நான் சொல்லவா? எனக்கு காதும் கேட்கல, எதுவும் இல்ல. இவங்க என்ன சொல்லி உங்ககிட்ட ஓட்டு கேட்பாங்க நான் சொல்லவா? இலவசமா பேருந்து விட்டோம்ல, ஓசியில பஸ் விட்டோம்ல, ஓட்டு போடு. ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம்ல, ஓட்டு போடு. ஏரி வேலைன்னு சொல்லிட்டு மாசம் 1200 ரூபாய் வாங்குறல்ல, ஓட்டு போடு. இதுதானே இதானே சொன்னாங்க. அதுவும் இல்லாம இப்ப ஒரு டீ கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு 200 300ன்னு கொடுப்பாங்க. தேர்தல் நெருங்கும் போது ஒரு நாளைக்கு 1000 2000 கொடுப்பாங்க. இதை தவிர வேற எதுவுமே இல்லைம்மா, இவங்க கிட்ட எதுவுமே இல்லை. ஆனா நான் வந்தேன்னா, நம்ம தொகுதியோட எம்எல்ஏவா நான் வந்தேன்னா என்னென்ன பண்றேன்னு சொல்லவா? ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்ப ஒரு மாசத்துக்கு 1000னா ஒரு நாளைக்கு 30 ரூபாய் கணக்கு வருதா? 30 ரூபாய். ஒரு நாளைக்கு 30 ரூபாய் கொடுத்துட்டு இவ்வளவு பெருமை பேசிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஊர்ல என்ன விளையுது, இந்த ஊரை பக்கத்துல என்னென்ன விவசாயம் எல்லாம் செழிப்பா இருக்குதுன்றத பார்த்து அதுக்கான தொழிற்சாலையை வச்சிருவேன். இப்ப ஆடு மாடு வளர்த்தல் இங்க நல்லா இருக்குன்னா அதை சார்ந்த தொழிற்சாலை வச்சு அதை மதிப்பு கூட்டு பண்ற மாதிரி ஒரு தொழிற்சாலை வச்சிருவேன். பாலுல இருந்து தயிர், வெண்ணெய், மோர், வெண்ணெய் எல்லாத்தையும் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை வச்சுக்கிட்டு என்னுடைய சொந்தங்களுக்கு அதுல வேலை வாய்ப்பு கொடுத்துருவேன். அப்படி பார்த்தா அங்க போய் நீங்க வேலை செஞ்சுட்டு தன்மானத்தோட சுயமரியாதையோட ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கலாமா? ஒரு நாளைக்கு 30 ரூபாய் எங்க இருக்கு? ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் எங்க இருக்கு? இது புரிஞ்சுதா? அடுத்து இலவச பேருந்துன்னு சொல்றாங்க. சரி, பேருந்துல மட்டும் இலவசமா அனுப்புறாங்களே, நம்ம எங்க போய் இறங்குறோம்? ஆஸ்பத்திரிக்கு போய் இறங்குறோம். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஸ்கூலு, இது போல பள்ளியில மருத்துவமனை எல்லாம் போய் இறங்குறோம்னா அது தரமா இருக்கா? மக நம்ம இங்க பஸ்ல ஓசியில போயிட்டு அங்க போய் லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலைமை தானே வருது. அப்பனா அதை இலவசமா கொடுத்துட்டு பஸ்ஸுக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் காசு கொடுத்தோம்னா அது எப்படி இருக்கும்னு பாருங்க. உங்க பிள்ளைகளுக்கு தரமான கல்வி இலவசமா தருவேன். உங்க வீட்டு பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வீட்டு பள்ளி பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடமும் அதே மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரே ஒரு உறுதி தருமா, ஒரே ஒரு உறுதி. இந்த விக்கிரவாண்டி தொகுதியில முழுக்க முழுக்க அனைத்து டாஸ்மாக் கடையும் நான் மூடி காட்டுறேமா. இது சத்தியம். இந்த பெண் பிள்ளை மேல நம்பிக்கை வச்சு எனக்கு ஒரு வாக்கு செலுத்துங்க. ஒரே ஒரு டாஸ்மாக் நீங்க எந்த சந்து போய் சேர்ந்தாலும் பார்த்தாலும் கிடைக்காது. நீங்க வேணா பாருங்க, நான் கையெழுத்து போட்டு தரேன். ஒரு எம்எல்ஏவால தன் தொகுதி சார்ந்த இடத்துல டாஸ்மார்க் இல்லாம பண்ணக்கூடிய உரிமை இருக்கு, தகுதி இருக்கு. ஆனா பண்றது இல்ல. ஆனா இந்த பெண் பிள்ளைய நம்பினீங்கன்னா நான் முழுக்க முழுக்க டாஸ்மாக்க மூடி காட்டுறேன். இங்க கள்ளக்குறிச்சியில நடந்தது தெரியும் இல்லையாமா? 60 பேரோட தாலி அறுத்திருக்காங்க, 60 பேர் விஷச்சாராயம் குடிச்சிட்டு இறந்துருக்காங்க. அந்த நிலைமை நம்ம வீட்டுக்கு வராதாமா? அந்த கை குழந்தை பாருங்க, அதெல்லாம் வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்னு சிந்திச்சு பாருங்கம்மா. நம்ம இதே மாதிரி எத்தனை காலத்துக்கு தாமா அந்த காசு கொடுக்கறவங்களே நம்பி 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 ஓட்டு போட்டு போட்டு வீணாக போறோம். இந்த சாலைகள்லாம் உள்ள இருக்க சாலைகள்லாம் எப்படிமா இருக்கு? சாக்கடை போதுமா சாலையில? ஒரு மாற்றத்திற்காக வழி கொடுங்களேன். நம்ம பார்த்தாச்சு, இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட ஆட்சி கொடுத்தாங்கன்றத பார்த்தாச்சு. ஒரே ஒரு முறை உங்க வீட்டு பிள்ளை எப்படி ஆட்சியில, உங்க வீட்டு பிள்ளை எப்படி ஆட்சியை கொடுக்குதுன்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அத அம்மா நான் என்ன சொல்றேன், நாங்க கூட்டி வச்ச கூட்டம் பேசக்கூடாதுன்றாங்க, அவங்க கூட்டின கூட்டமா? அந்த மாதிரி கூட்டமே கூட்டக்கூடாதுமா. அவங்க வீட்டுல ஆட்களை விட்டீங்கன்னா அந்தந்த கட்சி வந்து ஓட்டு கேட்கும். உங்களுக்கு யாரு பிடிக்குதோ நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடணும். இதுதானம்மா நியாயம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இப்ப நம்மளையே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வருது இல்ல, என் மேல நம்பிக்கை வருது இல்ல, இது வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நீங்க மனசு மாறிடக்கூடாது, நீங்க தெளிஞ்சிடக்கூடாது. எனக்கு நீ அடிமையாவே இருக்கணும், அந்த 1000 ரூபாய்க்கு மட்டுமே நீ அடிமையா இருக்கணும்ன்றதுதான் இவங்களோட மன குமுறல். இப்ப அம்மா தன்மானத்தோட வாழ வைக்கிற சத்தியமாமா இந்த மொத்த தமிழ்நாடுமே நம்ம விக்கிரவாண்டி தொகுதியை பார்த்து பொறாமப்படும். அந்த அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன். எல்லா நலத்திட்டங்களும் என்கிட்ட இருக்கு.
அன்பான உறவுகளே, மறந்து விடாதீர்கள். உங்களுடைய சின்னம் மைக். உண்மைக்கு, நேர்மைக்கு, நல்ல தலைமைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். நமது சின்னம் மைக் சின்னம். நமது சின்னம் மைக் சின்னம். மறவாதீர்கள், மறக்காதீங்க. ஊழலற்ற ஆட்சியை நாம் தமிழர் கட்சி.
அம்மா அம்மா கைய காட்டிடாதீங்கம்மா. 1000 ரூபாய்க்கு விலை போயிடாதீங்கம்மா. 1000 ரூபாய்க்கு விலை போயிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை இப்படியே தாம்மா இருக்கும். இப்படி கையை காட்டி காட்டி தாம்மா ஏமாத்திட்டாங்க. ஒரு தடவை மாத்தி போடுங்கம்மா, மைக்கு சின்னத்துல போடுங்கம்மா. இவங்க பண்ற அராஜகத்தெல்லாம் பாத்தீங்கல்ல, அப்படி இருந்தும் எப்படி உங்களுக்கு மனசு வருது? சரி பாட்டி, சரி சரி, காசு கிடைக்காதுன்னு கையை தூக்குறீங்க, ஒத்துக்கிறேன். அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு முறை மைக்கில போடுங்கம்மா. என்னை பார்த்து சிரிக்கிறம்மா, ஒரு தடவை மைக்கில போடுங்க, சரிங்களா? எந்த நோட்டீஸா இருந்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தடவை அந்த காசெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுங்க.
இந்த கூட்டத்துல இருந்தே ஒரு பாட்டி அம்மா சொல்லிச்சு, நாங்க காசுக்காகத்தாம்மா இங்க உட்கார்ந்துருக்கோம், 1000 ரூபாய்க்காக உட்கார்ந்துருக்கோம், ஆனா ஒரே ஒரு மைக்கு தாங்க போடுவோன்னு. போங்கப்பா போங்கப்பா, நல்ல
அண்ணா அண்ணா இங்க பாருங்க, இருங்க, இப்ப கிளம்புறோம், இப்ப கிளம்புறோம். இங்க பாருங்க, இது ஜனநாயகத்துக்கு புறம்பா அனுமதி பெறாம அடக்கி வச்ச கூட்டம். இனி நாளைக்கு இப்படி திமுக எந்த வார்டுல கூட்டம் வச்சாலும் தேர்தல் நடக்காது. கண்டிப்பா தேர்தல் ஆணையருக்கு பதில் சொல்லும் போது இந்த ரூல்ஸ் பேசுறவங்க யாரெல்லாம் இருக்காங்க பாருங்க, அதெல்லாம் அங்க வந்து பேசுவேன். ரூல்ஸ் பேசுறவங்க நீங்க வந்து பேசணும். ஒரு அனுமதி கடிதம் இல்லாம கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு, பொதுமக்களை கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு உனக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்துச்சா? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வந்தியா? உன் வயசு 50 வயசுக்கு அரசியல் பண்றீங்களா? என்ன அரசியல் பண்றீங்க? தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்குறியா? தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்குறியா? நீ மக்களை கூட்டி வைக்கலாமா? அராஜக அரசியல் யார் பண்றா? ஒரு வேட்பாளர் வந்து நிக்கிறாங்க, நீ போன் சொல்லுவியா? ஒரு வேட்பாளர் நீ போன் சொல்லுவியா? தேர்தல் ஆணையத்தை அனுமதி நல்ல ஆம்பளை, நீ தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கி கூட எடுத்து, தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கி கூட எடுத்து, ஒரு வேட்பாளர் நீ எப்படி போன் சொல்லுவ? ஒரு வேட்பாளர் நீ எப்படி போன் சொல்லுவ? நீ பாட்டு நீ பேசுற, இன்னைக்கு இங்கதான் நிற்போம். இரவு 10 மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். நீ அவனும் பாத்துடலாம். இன்னைக்கு 10 மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். 10 மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். என்ன சொல்லுங்க? ஒரு வேட்பாளர் எப்படி போன் சொல்லுவ? இங்க யார் இருக்கா? நீ என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? 50 வருஷம் அரசியல் பண்றோம். அரசியல் நாகரிகம் தெரியல. ஒரு வயசுக்கு எப்படி அரசியல் பண்ணா தெரியுதா? ஒரு டீக்கு அணைக்கிற மக்கள் வந்து பிச்சைக்காரன் நீ அரசியல் பேசுவாங்க. ஒரு வயசுக்கு அரசியல் பேச நாகரிகம். ஒரு சின்ன பையன் வந்து நிக்கிறாங்க, சின்ன பையனை பார்த்து பயப்படுறீங்களா? போனையா ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயந்த கூட்டம், ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயந்த திமுக. நீங்க ஆம்பளை, நல்லா புரிஞ்சுக்கோ. மக்கள் ஓட்டு போடுறாங்க. நீங்க நல்லவனா உனக்கு ஓட்டு போடுவான், நான் நல்லவனா எனக்கு ஓட்டு போடுவான். அவங்கள அமைதியா நின்னு நீ பேச நானும் பேசுவோம். எவனுக்கு ஓட்டு வந்து பாப்பா. ஒரு பெண் வேட்பாளர் பேசுறது.
அனுமதி வாங்கின வண்டி, அனுமதி வாங்கின ஒலிபெருக்கி, தேர்தல் அனுமதிச்ச வேட்பாளர் இவங்களை போன்னு சொல்லிட்டு அனுமதியே இல்லாம ஒரு கூட்டம் கூட்டி இந்த கொடி கட்டுறதுக்கு, இந்த கொடியை பறக்க விட எதுக்குமே அனுமதி கிடையாது. 50 வருஷம் அரசியல் பண்ணி அரசியல் நாகரிகம், அரசியல் அனுமதி தெரியாது. நீங்க எல்லாம் எதுக்கு தேர்தல் சந்திக்கிறீங்க? எதுக்கு தேர்தல் சந்திக்கிறீங்கன்னு கேக்குறேன். நேர்மையா மக்களை சேர்த்து ஓட்டு கேட்கணும். உங்க எம்எல்ஏ செத்து போயிட்டாரு, உங்க கட்சி எம்எல்ஏ செத்து போயிட்டாரு. யோக்கிய எம்எல்ஏ மக்களோட ஓட்டு போடுறான், செத்த எம்எல்ஏ யோக்கியனா மக்களோட ஓட்டு போடுறான்.
அமைதியா போங்க, அமைதியா போங்க. அண்ணா, அப்புறம் நமக்கும் அவங்களுக்கும் என்னன்னா வித்தியாசம்? அமைதியா போங்க, அமைதியா போங்க. மக்களுக்கு தெரியும், அவங்க பார்த்துட்டு தானே இருக்காங்க இங்க நடக்கிறதெல்லாம்.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.